ஜெயவேவா கிரான். 1.5 வருடங்களாக இந்த சகோதரனால் நடக்க முடியவில்லை, பேசவும் முடியவில்லை. அவருக்கு ஒரு ஸ்ட்ரோக் வந்ததினால இவ்விதமாக அவர் மிகவுமாய் கஷ்டப்பட்டார். அத்துடன் ஒரு மாதமாக வயிற்றோட்டத்தினால் நான் பாதிக்கப்பட்டேன். ஒரு மாதம், பிரதர், ஒரு மாதம் தொடர்ந்து வயிற்றோட்டம். என்னது? ஒரு மாதம் வயிற்றோட்டம். கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு ஒரு புதன்கிழமை சுகமளிக்கும் ஜெப வேளைக்காக நான் வந்திருந்த போது எனக்காக ஜெபிக்கப்பட்டது. நான் இப்பொழுது எழுந்து நடக்கிறேன், நான் பேசுகிறேன், வயிற்றோட்டமும் பரிபூர்ணமாய் நின்றுவிட்டது என்று சாட்சி சொல்கிறார். கர்த்தர் பெரியவர்.